Welcome to Aishwaryam Builder. நம்ம வந்து இப்போ முடிச்சூரில் ஒரு கிழக்கு பார்த்த வீடு 22க்கு 26 அப்படிங்கிற ஒரு டூப்ளெக்ஸ் வீடு பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து சிங்கிள் பெட்ரூம் வீடு, மேலே ஒரு சிங்கிள் பெட்ரூம் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். இதோட உள்ளமைப்பு இதெல்லாம் பிளாஸ்டிக் பண்ணுறதெல்லாம் பார்க்கலாம். நம்ம வந்து எல்லா வீடுகளுக்கும் இந்த மாதிரி நாகபந்தம் பண்ணுவோம். அதே மாதிரி இந்த வீடு பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே இது ஒரு ஹாலு, இது ஒரு லிவிங் அண்டு கிச்சன் வரும், அங்கே ஒரு பெட்ரூம் வரும். மேலேறி வந்தோம்னாக்கா மேலே ஒரு பெட்ரூம், அந்த மாதிரி அமைப்பு. எப்போதும் பிளாஸ்டிங் பண்ணும்போது சீலிங்கில் புள்ளி குத்தி இது மாதிரி க்ரோட்டிங் பண்ணிட்டு தான் வேலை ஆரம்பிக்கணும். அதே மாதிரி வேலை பிளாஸ்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லா இடத்துக்கும் ப்ராப்பராக எலக்ட்ரிக்கல் பைப் லைன் எடுத்துடணும். கிளைண்டோட டிஸ்கஸ் பண்ணி எங்கெங்கே சுவிட்ச் பாக்ஸ் வரணும், எங்கே லைட் வேணும்னு சொல்லி கேட்டு டிஸ்கஸ் பண்ணி பண்ணிடணும். அதுக்கப்புறம் தான் பிளாஸ்டிங் ஆரம்பிக்கணும். அதே மாதிரி டாய்லெட் வந்து பிளாஸ்டிங் பண்ணிட்ட பிறகு தான் பைப் லைன் பண்ணுவோம். ரெண்டும் மாறி மாறி வரும். நாங்கள் chennai சுற்றுப்புற பகுதியில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டோம். இந்த ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிறோம். கீழே வந்து கமெண்ட்ஸில் கேளுங்க. அதே மாதிரி மேலும் உங்களுடைய டீட்டெயில்ஸை வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைங்க. நம்ம மேற்கொண்டு அதை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.